Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பவர் டில்லருக்கு பயன்படுத்தக்கூடிய மினி பெட்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பவர் டில்லர் மற்றும் மினி டிராக்டர், ஜீப் இதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய மினி ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. சேரன் கம்பெனியை சேர்ந்த ட்ரெய்லருங்க. இதனுடைய லென்த்து 6.5 அடி வந்து வருங்க. அகலம் வந்து 5 அடி வந்து வரும். மேனுவல் டிப்பிங் தாங்க. பிரேக் அவைலபிளாக இருக்குது. மாடல் 2023 மாடலுங்க. இருக்கும் இடம் உடுமலைப்பேட்டையில் இருக்குங்க. பெயிண்டிங் எல்லாமே தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த பெட்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 50,000 ரூபாய் கேட்குறாங்க. 50,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. பவர் டில்லர், மினி டிராக்டர், ஜீப்புக்கு பயன்படுத்தக்கூடிய மினி பெட்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.